எடுத்துக்காட்டு நான்கு புள்ளி இரண்டு. ஓர் எண்ணின் மதிப்பை இருபத்தைந்து சதவீதம் குறைத்தால் நூற்றி இருபது கிடைக்கிறது எனில் அந்த எண்ணைக் காண்க.
ஓர் எண்ணின், அந்த ஓர் எண்ணுன்னு கொடுத்தாவே, ஒரு குறிப்பிட்ட எண்ணு கொடுத்தாவே நம்ம அதுக்கு பதிலாக என்ன போட்டுக்கலாம்?
எக்ஸ்
இன் அப்படின்னு வருது.
பெருக்கல்
எத்தனை சதவீதம்
இருபது சதவீதம்.
குறைத்தால் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ல ஒரு வார்த்தை பின்னாடி கொடுத்தாங்கன்னா குறைக்கிறதுக்கு சிம்பிள் என்ன போடுவோம் மேத்ஸ்ல? அப்ப அந்த சிம்பிள் பின்னாடி போடணுமா முன்னாடி போடணுமா? எதுல இருந்து குறைக்கணும்?
அந்த எண்
அந்த எண். அப்ப அந்த எண் யாரு? அந்த எண்ணிலிருந்து குறைத்தால் சொல்ல மாட்டாங்க. ஒரு எண்ணின் மதிப்பை இருபத்தி ஐந்து சதவீதம் குறைத்தால் எதுல இருந்தா குறைக்கணும்? அந்த எண்ணை தானே குறைக்கணும். அப்போ அந்த எண் எது? எக்ஸ் இருந்து அந்த எண்ணிலிருந்து இதை குறைத்தால் கிடைக்கிறதுன்னு ஒரு வார்த்தை வருது. அதுக்கு முன்னாடி நூத்தி இருபது, நூற்றி இருபது கிடைக்கிறது. கிடைக்கிறதுன்ற வார்த்தைக்கு மேத்ஸ்ல என்ன சிம்பிள் போடணும்?
ஈக்குவல் டு
அப்போ வார்த்தை பின்னாடி வந்துச்சுன்னா சிம்பிள் எங்க போடணும்?
முன்னாடி.
ஓகேவா? எதை கேட்பாங்க? இப்ப சொல்லுங்க. எக்ஸ்
X minus X into
சதவீதம் என்றால்
by நூறு இருபத்தி ஐந்து பை நூறு ஈக்குவல் டு நூற்றி இருபது.
சொல்லுங்க நூற்று. ஒரு பின்ன எண் இருக்கு, மேலிங்க என்ன பண்ணலாம்? அப்ப சொல்லுங்க.
ஓர் இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு நாலு இருபத்தி அஞ்சு நூறு.
இப்போ எக்ஸ் பெருக்கல் செய்யணுமா மைனஸ் செய்யணுமா?
எக்ஸ் பெருக்கல்
பெருக்கல் தான் ஃபர்ஸ்ட் செஞ்சுக்கிறோம். இப்போ தொகுதியும் தொகுதியும் பெருக்கலாமா? மைனஸ் ஒன்று இன்ட்டு எக்ஸ்.
எக்ஸ் பை நான்கு ஈக்குவல் டு நூற்றி இருபது.
நேற்று பார்த்த கணக்கு மாதிரியே தான் இதுவும். எக்ஸனுடைய மதிப்பு தான் தேவை. ஆனால் எக்ஸனுடைய மதிப்பு ரெண்டு உறுப்புகள்லையுமே இருக்குது. அப்போ இது மாதிரி ப்ளஸ்ஸோ மைனஸோ இருந்துச்சுன்னா ரெண்டு இரண்டு எண்களுக்கு அந்த மூன்று எண்களுக்கு நடுவில் இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் யாரை பார்க்கணும்?
பொதுவானது.
எதை பார்க்கணும்? பொதுவாக இருக்கு பாருங்க. இல்லைங்க மிஸ், எனக்கு அதெல்லாம் தேவையில்லை. ஒரு முழு எண் ஒரு பின்ன எண் நடுவில் ப்ளஸ்ஸோ மைனஸ் இருந்துச்சுன்னா குறுக்க பெருக்கி கழிச்சு அப்போ நான்கு இன்ட்டு எக்ஸ். இங்க எத்தனை எக்ஸ் இருக்கு? மைனஸ் பை போடு, ஃபுல்லா பை போடு.
ஒரு எக்ஸ்
பை என்னது? ஒரு ஸ்டெப் நான் குறைச்ச மாதிரி சொல்லட்டா? பாருங்க, இங்க பெருக்கிறீங்களா? பை நான்கு தானே? அப்படியே இங்க பெருக்கிட்டு இங்க எடுத்துட்டு போயிடுங்க. அப்ப வகுத்தல் நான்கு
சமக்குறிக்கு அந்த பக்கம் போனா பெருக்கல் நான்கு.
வளர்ந்துட்டே இருப்பீங்க. கொஞ்சம் டெப்தா, அதாவது கொஞ்சம் நல்லா தெரிஞ்சிச்சுன்னா அடுத்த ஸ்டெப்புக்கு மூவ் ஆயிடும். திருப்பி ஒரு ஒரு ஸ்டெப்பா போட்டே இருக்கக்கூடாது, சரியா? நூற்று இருபது இன்ட்டு நான்கு இன்ட்டு எக்ஸ்.
நான்கு
நான்கு எக்ஸ்ல இருந்து ஒரு எக்ஸ் கழிஞ்சா இந்த ரெண்டுக்கும் நம்ம எனக்கு எக்ஸ் மட்டும் தான் தேவை.
மூன்று எக்ஸ்
தேவையில்லாத யார் இருக்கிறாங்க?
பெருக்கல் மூன்று.
கரெக்டா சொல்லணும். பெருக்கல் பெருக்கல் மூன்று சமக்குறிக்கு அந்த பக்கமா போனா பார்த்தோம் ரெண்டு நம்பர் கிடையாது, ஒரே நம்பர் தானே இது. நடுவில் என்ன குறி இருக்கு?
பெருக்கல்.
இப்போ தொகுதி தொகுதி கேன்சல் பண்ணிக்கலாமா?
ஒரு மூணு மூணு, ஆறு மூணு பன்னெண்டு, பின்னாடி ஜீரோ.
ஒரு ஜீரோ. ஒன்று இன்ட்டு எக்ஸ்.
ஒரு எக்ஸ் ஈக்குவல் டு
நாற்பதையும் நான்கையும்
பெருக்க வேண்டும்.
ஃபர்ஸ்ட் நாங்க
பதினாறு.
பின்னாடி ஒரு அப்ப எக்ஸின் மதிப்பு, எக்ஸ் அப்படிங்கிறது என்னது? என்ன தானே? ஆ, சொல்லுங்க. தேர்ஃபோர் ம்
நூற்றி.
வாய் டக்குன்னு கம்மு போட்டு ஒட்டிக்குது.